நூறு கோயில் கும்பாபிஷேக தண்ணி பட்டா எப்படி இருக்குமோ அதே போல் நம் மண்ணின் மைந்தல் உடல் ரத்த ரீதியா தெளிக்கக்கூடிய வன்னியின் பிறப்பை நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அந்த வன்னியின் பிறப்பை பார்த்தால் மட்டும்தான் இதுல ஜாதி மதமே இல்லை. வன்னி பிறப்பை பார்த்தா அனைவருக்குமே குடும்ப பிரச்சனை கண்டிப்பா தீரும். ஏனென்றா ரோஜா நாடகமன்றம் கிட்ட கிட்ட வருஷத்துக்கு முன்னூறு ராத்திரி போகுது. ஏதோ ஒருவன் போவேன், அவ்வளவுதான். நானே இன்னைக்கு மேடைக்கு வந்ததுக்கு காரணம்னா வன்னியரோட ஆசீர்வாதத்திலும் நம்ம கிராம தேவதை அருளாலும் நமது குலதெய்வத்தாலும் நம் கஷ்டத்தை நீங்கி எதிர்காலம் நல்லா இருக்கணும், பொன்னான வாழ்வு அமையணுன்ட்டு அனைவரும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாடகத்தை பாருங்க. ஆனா எதை செஞ்சாலும் மனசார நம்பி செய்யணும். அவன் சொன்னா போனா நத்தனா வந்துச்சு, எங்க போற போது எங்க கிடைக்க போகுது நினைச்சா நீ எதை நினைத்தாயோ அதுவே விதியாக முளைக்கும். எப்படி நீ எதை நினைக்கின்றாயோ அதுவே விதியாக முளைக்கும். நமக்கு புள்ள பிறகுன்னு நினைச்சா கண்டிப்பா புள்ள பிறகும், வேலை கண்டிப்பா கிடைக்கும் நினைச்சா கண்டிப்பா கிடைக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், ஒற்றுமையா இருக்கும், அண்ணன் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும், கட்டின மனைவி கணவன் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைத்தா கண்டிப்பாக நடக்கும். இதை நூத்துல ஒருத்தர் லட்சத்துல ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இந்த நாடகத்தை பார்த்து எண்ணி நாற்பத்தி எட்டாவது நாள்ல உங்க நாட்டாமகிட்ட சொல்லுங்க, ரோஜா கம்பெனி ஓனர் ஆனந்த் சொன்னதை போலவே என் குடும்பம் நல்லா இருக்குதுப்பா, என் மனைவி கரு தெளிச்சிருக்கிறா, என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிச்சு, சந்தோஷமா இருக்குன்னு கண்டிப்பா சொல்ல போறீங்க. இதே மண்டலாபிஷேக நாடகத்துக்கு என்கிட்ட தான் வர போறாங்க. அதற்குள்ளாக கண்டிப்பா நல்லது நடக்கும். மனசார நம்புங்க, நம்பிக்கை தான் வாய்ப்பு.
நாடக மன்றத்திற்கு ஆசிரியராக திகழ்ந்து அதே ரோஜா நாடக மன்றத்துக்கு உரிமையாளராக திகழ்ந்து இன்று கிட்டத்தட்ட அறுபது நாடக மன்றங்களுக்கு மேலாக அறுபது நாடக மன்றங்களுக்கு மேலாக ஆரணி மகரத்தில் சென்ற இடத்தெல்லாம் சிறப்பான என்ற பெயர் என்று நம்பி வந்தோர்கள் நான்கு முறை தீர்ப்பு என்பார்கள். அப்படிப்பட்ட தம்மை நாடி வந்தவர்களுக்கு எந்த விதமான இல்லை என்று சொல்லாமல் நாடக கலைஞர்களையும் நாடக கலையையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வ திரு சிவா தெய்வ திரு சிவா அவருடைய வளர்ப்பு மகனாக திகழக்கூடிய டாக்டர் டி ஆனந்தன் அவர்களை தங்கள் சார்பாக இந்த புனிதமான மேடை கௌரவமாக வரவேற்கிறோம் என்று வணக்கம். இந்த அற்புதமான நேரத்தில் ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கு நாடக அமைப்பாளராக திகழக்கூடிய டாக்டர் டி ஆனந்தன் அவர்களுக்கு நமது கிராமத்துடைய சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் இந்த மலர் மாலையை பொன்மாலை அறிவித்து கௌரவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.
அதை தொடர்ந்து எங்கள் ரோஜா நாடக மன்றத்துக்கு பதினாறு நடிகர்களுக்கும் முன் வழிகாட்டியாக திகழக்கூடிய இந்த கலை இந்த கலையின் மீது அளவிலா பற்று கொண்ட ரோஜா நாடக மன்றத்துடைய கலை தூணாக திகழக்கூடிய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களை தங்கள் மூலமாக வரவேற்று இந்த மலர் மாலை பொன்மாலை அனைத்து கௌரவிக்கிறார்கள்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய நமது மணிகார் கொட்டா கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றி வந்த அனைத்து தாய் உள்ளங்களுக்கும் நமது மணிகார் கொட்டா கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இன்று என்ன நாள் என்றால் பொன்னா நல்நாள். அதாவது இன்றைய கும்பாபிஷேகம் முடிந்து நமது ஆரணி ரோஜா நாடகமன்றத்தினால் வீர வன்னிய புராணம் நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணிகர் கொட்டா மட்டுமல்ல, இந்த நாடகத்தை பார்க்க வந்து கொண்டிருக்கும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கு உள்ள மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், தொழில் இல்லாதவர்களுக்கு, பிள்ளை இல்லாதவர்களுக்கு இந்த மண்ணில இந்த நிமிடத்திலிருந்து வன்னிய புராண நெருப்புல, அதை வன்னியர் நெருப்புல இறங்குனதுக்கு அப்புறம் அவருடைய ஆசீர்வாதம் பெற அனைவருக்குமே கஷ்டத்தை இன்றோடு முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் நாங்க ரோஜா நாடக மன்றத்துல ஐம்பத்தி நாலு கதைகள் ஆடுறோம். எல்லா கதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல நாவல்ஸுக்கு ஆடுவோம், புராண கதை, பக்தி கதை, எல்லா கதையும் ஆடுவோம். நூத்துல ஒரு ஆட்டம், கோடியில ஒரு ஆட்டம். அந்த மண்ணுக்கு அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் வீர வன்னிய புராண நாடகத்தை நடத்த முடியும். நீங்க எத்தனை லட்சம் கட்டி, எத்தனை கோடி கட்டி கூட கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் இந்த தலைமுறையில, இந்த நாட்டாமதார் தலைமுறையில இன்னார் தலைவர் மூலியமாதான் வன்னிய புராண நாடகம் நடைபெறணும்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மண்ணு மணிகார் கோட்டாவில இது மூலியமா இது சுத்து வட்டாரம் உள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்கணும். பல குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளே குழந்தை இல்லாதவங்க மைனா வேண்டிக்கங்க. இது சாதாரண கதை இல்லை. சும்மா ஒரு மணி வரைக்கும் ஆட்டம் பார்த்தோம், ரெண்டு மணி வரைக்கும் ஆட்டம் பார்த்தோம், ஏந்து போயிடலாம், ஆட்டம் சரியா இல்லை, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்து, அது அப்பாற்பட்ட விஷயம். வன்னிய பிறக்கிறத கண் குறிச்சா பா, அதுதான் கண்ணு மூச்சு ஆட்டம் பார்க்கணும்னு சொல்றது. கும்பாபிஷேகத்துல எப்படி கலந்துக்கினீங்க? இன்னைக்கு காலையில ஒரு கும்பாபிஷேகம் இல்லை, நூறு கோயில் கும்பாபிஷேகம் தண்ணி பட்டா எப்படி இருக்குமோ அதே போல் நம் மண்ணின் மைந்தல் உடல் ரத்த ரீதியா துளிக்கக்கூடிய வன்னியின் பிறப்பை நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
அந்த வன்னியன் பிறப்பை பார்த்தால் மட்டும்தான் இதுல ஜாதி மதமே இல்லை. வன்னி பிறப்பை பார்த்தா அனைவருக்குமே குடும்ப பிரச்சனை கண்டிப்பா தீரும். ஏனென்றா ரோஜா நாடகமன்றம் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முன்னூறு ராத்திரி போகுது. ஏதோ ஒருவன் போவேன், அவ்வளவுதான். நானே இன்னைக்கு மேடைக்கு வந்ததுக்கு காரணம்னா வன்னியரோட ஆசீர்வாதத்திலும் நம்ம கிராம தேவதை அருளாலும் நமது குலதெய்வத்தாலும் நம் கஷ்டத்தை நீங்கி எதிர்காலம் நல்லா இருக்கணும், பொன்னான வாழ்வு அமையணுன்ட்டு அனைவரும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாடகத்தை பாருங்க. தயவு செய்து வன்னிய புராணத்துல சிறு குறைகள் இருந்தாலும் உங்க வாயால அதை குறை சொல்லிடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம குலதெய்வம்னு சொல்லுவாங்க, குலதெய்வத்தை நம்ம வந்து சபிச்சா குலநாசம் பேர் வரும். அதே போல வன்னி நாடகத்துல ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கற்பனை கேட்டாலும் நடத்துறோம். அதுல குறை இருந்தா கூட அதை மனசார நினைச்சிங்க. ஆனா அடுத்தவங்க கூட குறையா சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டா உங்க கஷ்டத்தை தீர்க்கதான் நீங்க வந்து ஆட்டத்தை பாக்குறீங்க. அதை அடுத்தவங்க கூட குறை சொல்லக்கூடாது. ஏன்னா மனசார நல்லா இருந்துச்சா நல்லா இருந்துச்சுப்பா, அவ்வளவுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா யாரும் யாராலும் முழுசா நடத்தி கொடுக்க முடியாது. ஆனா ரோஜா நாடக மன்றத்தின் மூலியமா உங்களுக்கு சிறப்பான கதையை நாங்க நடத்த கொடுக்க முன்னு வந்திருக்கிறோம். இது இல்லாம ரோஜா நாடக மன்றத்தில் இல்லாம நம்ம ஊருக்காக மூன்று நடிகர்களை எக்ஸ்ட்ரா இட்டுன்னு வந்துடும். அதாவது முறையா ஐயர் வந்து மந்திரத்தை சொல்லணும். சில கம்பெனில பாத்தீங்கன்னா வன்னியபுரம் ஆனா நார்மலா ஆட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க உக்காந்துக்கிற மக்கள் சிறு குழந்தையிலிருந்து பெரியோர்கள் வரைக்கும் மன கஷ்டம் தீரணும், குடும்ப கஷ்டம் தீரணும். அதாவது மைனா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மேடையில சொல்றேன், அடுத்த ஆண்டு இதே மாதிரி ஜனவரி மாசத்துல கண்டிப்பா குழந்தை குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த அம்மனுக்கு நீ அபிஷேகம் பண்ண போறீங்க. ரோஜா நாடக மன்றத்தை வைக்கணும்னு அனைவருமே பிரார்த்தனை பண்ணீங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பா குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த திருவிழாவை நீங்களே எடுத்து நடத்தணும். அதுக்கு ரோஜா நாடக மன்றம் மீண்டும் கண்டிப்பா வந்தாடும். ஏன்னு கேட்டீங்கன்னா சேத்பட்டுல போன வருஷம் இதே மாதிரி தான் நெடுங்குணம் பக்கத்துல ஒரு ஊர்ல வயலூர்ல ஆடணும் வன்னி புராணம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு குடும்பத்துல குழந்தை பிறந்திருக்குது. இது வந்து நம்ம கிட்ட இல்ல, இறைவனோட தீர்ப்பு. ஆகையால் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாதோ ஒரு குடும்பத்துல கஷ்டம் இருக்கலாம், பில்லி சூனி ஏவல் பம்பு எல்லாமே இருக்கலாம். ஆனா வன்னியன் பிறந்த உடனே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஆட்டக்காரா நினைக்காதீங்க, உங்க குலதெய்வமா நினைச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா சத்தியமா சொல்றேன், அடுத்த வருஷம் கண்டிப்பா குழந்தை பிறந்தே தீரும். நீங்க எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம், எத்தனை கோயில் குளம் போயிருக்கலாம். ஆனா நான் தான் ஆரம்பத்துல சொன்னேன், கோடியில ஒரு தடவை, லட்சத்துல ஒரு தடவை இந்த மண்ணுல தான் வன்னிய புராண நாடகம் நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் எழுதி வச்சிருக்குது. நீங்க எவ்வளவு பெரிய ஊர்லாம் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு நாடகம் வச்சுருக்கையா, ரோஜா நாடகம் ஆடி இருக்கலாம். ஆனா வன்னி புராண அமைப்பு நம்ம மணிகர் கூட கிடைச்சிக்கிதுன்னா அது இறைவனோட அருள் பிரசாதம் தான். அவருடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் இந்த கதையை நடத்த முடியும். இதுக்கே பல துன்பங்கள் அனுபவிச்சிருப்பாங்க முன்ன நாட்டாமத்தார்கள். ஏன்னா அவளை சாதாரண கதையில வன்னி புராணம்ன்றது.
ஆகையால் மக்களாக நீங்கள் இந்த கதையை முழுமையா பாருங்க. உங்க மன கஷ்டத்தை இறைவன்கிட்ட சொல்லுங்க. நண்பர்கிட்ட சொல்லியும் குறை தீரல, அதாவது எந்த கோயில்களெல்லாம் போன அந்த குறை தீரல. ஆனா வன்னி புராணம் பார்க்கறதுக்குன்னு மணிகா கோட்டை மண்ணுல இருந்து உட்காந்து பார், அப்பவே உங்க கஷ்டங்கள் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆகையால் மக்களாகிய நீங்களும் பக்தர்களாகிய அவர்களும் நாடக கலா ரசிகர்கள் அனைவரும் எங்கள் ரோஜா நாடக மன்றத்தை நடத்தக்கூடிய வீர வன்னி புராணத்தை பார்த்து அவருடைய அருள் பெற்று உங்கள் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கண்டிப்பா வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஆனா எதை செஞ்சாலும் மனசார நம்பி செய்யணும். அவன் சொன்னா போனா நத்தனா வந்துச்சு, எங்க போற போது எங்க கிடைக்க போகுது நினைச்சா நீ எதை நினைத்தாயோ அதுவே விதியாக முளைக்கும். எப்படி நீ எதை நினைக்கின்றாயோ அதுவே விதியாக முளைக்கும். நமக்கு புள்ள பிறகுன்னு நினைச்சா கண்டிப்பா புள்ள பிறகும், வேலை கண்டிப்பா கிடைக்கும் நினைச்சா கண்டிப்பா கிடைக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், ஒற்றுமையா இருக்கணும், அண்ணன் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும், கட்டின மனைவி கணவன் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைத்தா கண்டிப்பாக நடக்கும். இதை நூத்துல ஒருத்தர் லட்சத்துல ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இந்த நாடகத்தை பார்த்து எண்ணி நாற்பத்தி எட்டாவது நாள்ல உங்க நாட்டாமகிட்ட சொல்லுங்க, ரோஜா கம்பெனி ஓனர் ஆனந்த் சொன்னதை போலவே என் குடும்பம் நல்லா இருக்குதுப்பா, என் மனைவி கரு தெளிச்சிருக்கிறா, என் பிள்ளைங்க வேலை கிடைச்சிச்சு, சந்தோஷமா இருக்குன்னு கண்டிப்பா சொல்ல போறீங்க. இதே மண்டலாபிஷேக நாடகத்துக்கு என்கிட்ட தான் வர போறாங்க. அதற்குள்ளாக கண்டிப்பா நல்லது நடக்கும். மனசார நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இறைவன் எங்கேயும் இல்லை, நம்ம கோயிலா கட்டிருக்க சளிக்குள்ள இல்ல. அதாவது இங்கிருந்து திருநள்ளாறு போறோம், திருப்பதி போறோம், எங்கேயும் இல்ல, தனக்குள் தான் இறைவன் இருக்கின்றான். எங்க இருக்கிறான்? தனக்குள்ளதா உயிர் மூச்சா உடலா இருப்பவன் இறைவன். அந்த இறைவனுக்கு நீ எதை நினைக்கின்றாயோ பரிசுத்தமா நினை. பத்து நிமிடம் கடவுளை வணங்கினால் போதும். இன்னைக்குள்ள விரதம் இருக்கணும், நாங்க நாக்கு குத்திரோம் மூக்கு குத்திரோம் நெருப்பு மெரிக்கிறதெல்லாம் இல்லை. அதாவது வந்து அதாவது அவங்க மன கற்பனைக்காக சேர்த்து எவன் ஒருவன் தூய்மையாக இருக்கின்றானோ அவனுக்கு இறைவன் அருள் கண்டிப்பா கிடைக்கும். அது தனக்குள் இருக்கின்ற மனச்சாட்சிதான் இறைவன். நம்ம வந்து காளியம்மாவோ பெருமாளோ இல்ல பகவான் எப்படி வேணாலும் ஏற்றுக்கொள்ள, ஈசனா கூட. ஆனா இறைவன் என்பவன் காற்றா இருக்கும், உயிர் மூச்சா இருக்கும் தான் இறைவன். இறைவனை வழிபடுங்க. மனசார அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. தனக்கு அதாவது தன்னால் முடிஞ்சா அடுத்தவங்களுக்கு தானம் செய்யுங்க, ஆனா பிறருக்கு கெடுதல் செய்யாதீங்க. மனசார நீங்க எதை நினைக்கின்றாயோ அது இந்த மேடையிலிருந்து சொல்றேன். அடுத்த ஆண்டுக்குள்ள நாற்பத்தி எட்டாவது நாள்ல இந்த வன்னியபுரம் நாடகம் முடிந்து இந்த நாற்பத்தி மண்டலாபிஷேகத்துல நாடகம் நடைதான் போகுது. அது ரோஜா நாடகம் கிடைச்சாலும் சரி, மற்ற நாடகம் கிடைச்சாலும் சரி, யாராவது ஒருத்தர் மன பரிசுத்தமாக நினைச்சது நடந்துச்சுங்க. தம்பி ஆனந்த் சொன்னது போல என் உடம்பு நல்லா இருக்குது, என் மகள் கருவுற்றிருக்கா, மருமக கருவுற்றிருக்கிறா, என் முல்லை வேலை கிடைச்சு கண்டிப்பா சொல்லுவீங்க. அச்சு சொல்றேன், இந்த அம்மனுக்கு பவர் இருக்குது. இது ஏன்? ஆமா சார், நான் சொல்றது வந்து கோயில் பத்தி சொல்ல, இந்த அம்மனோட கிராம தேவதை சொல்லிங்க சொல்றேன், விநாயகர் பத்தி சொல்ல மாட்டேனா? இந்த மண்ணோட மகிமை கிராம அருளால நம்ம விநாயகர் கோயிலுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்ன இந்த மண்ணுக்கு பவருக்குன்னு சொன்ன காரணம் இப்ப அவர் சொல்ற விநாயகர் இப்ப அதை தான் சொல்ல வரேன். இதே விநாயகர் கோயில் ஆலயத்துல அப்ப வந்து சின்ன கோயிலா இருந்துச்சு, மைண்ட் ரோட்லயே கொட்டாப்பட்டாங்க. ரோஜா நாடகமன்றம் முதல் முதல் அரங்கேற்றம் பண்ணி என் திரு குருநாதர் காலம் சென்ற சிவா அவர்கள், அவர் மூலியமா நான் ஒரு நடிகன்னு அறிமுகமானேன். ரோஜா நாடகமன்றம் கண்ணமலை வட்டாரத்திலே ஃபர்ஸ்ட் மணிகர் கோட்டா தான் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா நீங்க அம்போகம். பெரியவர் ஒருத்தர் இறந்துட்டார், காலம் சென்றார். உண்மையிலா அவர் இருக்கும்போது புக் பண்ணாங்க. இன்னைக்கு அவர் ஆசீர்வாதத்துல ரோஜா கம்பெனி மலை போல வளருது. இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். நார்மல் நாடகம் அறுபத்தஞ்சு அறுபது போயின்னு இருக்குது. வன்னி புராண நாடகன்றதுனால மூணு நடிகர் எக்ஸ்ட்ரா வர்றதுனால அது ஐதீகமா பண்றதுக்காக எழுபத்தஞ்சாயிரம் இன்னைக்கு புக் பண்ணிக்கிறாங்க. நம்ம புதுப்பள்ளி மாவட்டம் மணிகரோட்டை ஆகட்டும், சந்தனக்கோட்டை ஆகட்டும், கொங்கராம்பட்டு வேலாயுத கேட் ஆகட்டும், இந்த சுத்து வட்டாரம் ஃபுல்லா ஆடிக்கிறேன். ஆனா முதல் முதல் நான் கதாநாயகன் நம்ம மணிகார் கோட்டை விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட். அதுதான் சொன்னேன், நம்ம கிராம தேவதை சின்ன கிராமமா இருந்தாலும் பவர்ஃபுல் கிராமம். அந்த அம்மனுக்கு சக்தி உண்டு. விநாயகர் ஆசீர்வாதத்துல கண்டிப்பா மகனோ மகளோ பிறக்கதான் போது. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். மனசார நினைங்க, நம்பிக்கையா இருங்க. கடலூர் ஆசீர்வாதத்துல கண்டிப்பா நடக்கும். இந்த வன்னி புராண நாடகம் நடக்குதுன்னா நாட்டாமர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் இந்த விழா குழுவில் பெரிய பாக்கியசாலிகள் நான் சொல்லுவேன். எனக்கு வயசு சின்னதா இருந்தாலும் நான் சொல்றேன் என் அனுபவத்துல, எத்தனை வயசானாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, அவர்கள் தலைமையில் நடக்கணும் வன்னி புராணம் கண்டிப்பா நடந்தே தீரும். இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்களாகி நீங்கள் இந்த நாடகத்தை அமைதியா பாருங்க. எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்த கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றில் வந்த அனைத்து தாய் உள்ளங்களுக்கும் எங்கள் ரோஜா நாடகமன்றத்தை சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். ரோஜா நாடகமன்றம் மட்டும் இல்லாமல் இன்னும் அறுபது நாடகமன்றம் நம்மிடம் இருக்கின்றது. ஆகையால் மக்களாகி நீங்கள் எங்கள் குருநா குருநாதராக விளங்கக்கூடிய சிவா அவர்களுக்கு எப்படி என் தங்கைக்கு வாய்ப்பு கொடுக்கின்றீர்களோ அதுபோல் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.